நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் காரையார் சொரிமுத்து அய்யனார் திருக்கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான இந்து மக்கள் வந்து சொரிமுத்தையனார் சுவாமியை வழிபடுவது பாரம்பரியமாக தொன்று தொட்டு வந்த வழக்கம் என்பதை தாங்கள் அறிவீர்கள். இந்த திருநாள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும் என்பதையும் தாங்கள் அறிவீர்கள். முன்பெல்லாம் அமாவாசையை முன்னிட்டு முன்பு பத்து நாளும் பின்பு பத்து நாளும் இந்து பக்தர்கள் தங்கியிருந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு வந்தார்கள். தற்போது இருக்கின்ற வனத்துறை மற்றும் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டினால் இந்து மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குலதெய்வத்தை வணங்க அடுத்தவர்களிடம் கையேந்தி நிற்கும் அவல நிலை தொடர்கிறது. இந்த திருக்கோவிலில் வருகின்ற ஆடி அமாவாசையை முன்னிட்டு பக்தர்கள் வாகனம் ஜூலை முப்பத்தி ஒன்று மற்றும் ஆகஸ்ட் ஒன்று இரண்டு ஆகிய தேதிகளில் கோவில் வரை சென்று பக்தர்களை இறக்கிவிட்டு திரும்பி வரவும், ஆகஸ்ட் ஆறு ஏழு ஆகிய தேதிகளில் கோவில் வரை சென்று திரும்ப அழைத்து வரவும் தாங்கள் அனுமதி தர வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் சார்பாக இன்று அம்பாசமுத்திரம் வனச்சரக அலுவலகத்தில் இளையராஜா இணை இயக்குனர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டது. இதில் விஸ்வ ஹிந்து பரிஷத் மாவட்ட செயலாளர், மாவட்ட அமைப்பாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய துணைத் தலைவர், நகர செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சொரிமுத்தன் கோயில் அந்த விஷயமா வந்து நம்ம அன்றைக்கி வனச்சரக அலுவலர் அவர்களை சந்திக்க வந்தோம். சந்தித்து அவங்கள்ட்ட ஒரு மனு கொடுத்துட்டு கோயிலுக்கு போகிற பக்தர்களுக்கு இடையூறுகள் இல்லாமல், சென்ற ஆண்டு போல் இல்லாமல், கசப்பான அனுபவங்கள் இல்லாமல், நல்ல முறையில் பக்தர்கள் வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் கோயிலுக்கு போயிட்டு வரணும், சாமி கும்பிட்டு வரணும்னு அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டோம். சில கோரிக்கைகளை நம்ம வச்சுருக்கிறோம். அந்த கோரிக்கைகளை ஏற்று இன்றைக்கி நம்ம சந்தித்த அதிகாரி வந்து நமக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. கண்டிப்பாக.